meen kulambu வாசனை புடிச்சு வந்துட்டியோன்னு நினைச்சேன். உட்காரியா?
ஓஹோ, சாப்பிடுறியா?
ஆமா, மணக்க மணக்க meen kulambu வச்சிருக்கேன். ஏழைப்பட்ட வீடுன்னு எதுவும் பார்க்காம ஒரு வாய் சாப்பிடியா?
மீன் குழம்பா? இந்த காலத்து செருக்கி யார் ஒழுங்கா meen kulambu வைக்கிறாளுங்க? meen kulambu வைக்க சொன்னா கருவாட்டு குழம்பு வைக்கிறாளுங்க, கறி குழம்பு வைக்க சொன்னா உப்பு கண்ட குழம்பு வைக்கிறாளுங்க. நான் இதெல்லாம் சாப்பிடறதெல்லாம் விட்டுட்டேன்.
அடா அடா அடா, தேன்ல விழுந்த பலாப்பழ மாதிரி எல்லாம் தித்திப்பா இருக்கு. கடல் மீனோட ஆத்து மீன் தான் ருசி. ஆனா இந்த இளவு கொட்டின முள்ளுதான்.
அப்படித்தான், அதுக்கு மேல வேணாம். போதும் போதும், அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான்.